நாங்கள் பார்த்தீங்கன்னா செங்கப்பாடி வந்திருக்கோம். ஆனால் செங்கப்பாடி ரோடு பார்த்தீங்கன்னா செம்ம அருமையாக இருக்குது. செங்கப்பாடி வரைக்குமே ரோடு இப்படி தான் ரொம்ப மோசமாக இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச இந்த ரோடு 20-25 வருஷமாக ரோடு போட்டாங்களா என்னன்னு தெரியல. ரோடு பயங்கர நீட்டாக இருக்குது. எத்தனை ஒட்டு, ஒரு சீலைக்கு கூட எத்தனை ஒட்டு போட்டிருக்க மாட்டானுங்க. செங்கப்பாடி பயங்கரமாக இருக்குது ரோடு. இவனை வண்டி ஓட்டுறானா, நான்லாம் வண்டி ஓட்ட மாட்டேன், என்னால் வண்டி ஓட்ட முடியல அப்படிங்கிறான். வந்து பகுதியில் நிறுத்திக்கிட்டு ஏன் செங்கப்பாடிக்கு ரோடு போட மாட்டேங்கிறாங்கிறது எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. செங்கப்பாடி மக்கள் யாராவது பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா பல வருஷமாக அந்த ரோடு போடாமல் இருக்காங்க. ஏன் என்ன காரணம்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணி சொல்லிட்டு போங்க என்ன காரணத்தினால. நான் veerappan அவருக்கு பின்னாடினா அந்த ரோடு போட்டிருக்கலாம். ஆனால் அவர் உசுரோடு இருக்கும்போது இந்த ரோடு போடல, இப்போவும் அந்த ரோடு இந்த ரோடு மட்டும் பாருங்க எவ்வளோ அழகா அருமையாக இருக்குதுன்னு சத்தியமா சொல்றேன். ஆனால் இவ்வளோ ஒட்டு போட்ட ரோடை நான் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்லை. தயவுசெய்து நீங்க யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ரோடு பாருங்க எவ்வளோ ஒட்டு போட முடியுமோ அத்தனை ஒட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற செங்கப்பாடி மக்களை மக்களாவே மதிக்கலன்னு நினைக்கிறேன் கர்நாடகாரங்க. என்னைக்கு தமிழ்நாட்டு தமிழ் மக்களை வந்து இவங்க நல்லபடியாக பார்த்துருக்காங்க, இன்னைக்கு மட்டும் பார்க்கறதுக்கு.
வாரம் கூப்பிடுறா.
செங்கப்பாடி வரைக்குமே இந்த ரோடு சரியில்லை. போடா போகலாம்.
டவர் கிடைக்காது.
டவர் அந்த இது தாண்டலாம் டவர் கிடைக்காது. உனக்கு மட்டும் காட்டுக்குள்ளே வந்து எப்படி தான் டவர் கிடைக்குமே தெரியல. இங்கே பாருங்க, நடுக்காட்டுக்குள்ளே வந்து டவர் கிடைக்குது.
போன பண்ண எடுக்கணும்.
நான் செங்கப்பாடியிலேருந்து இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டவர் கிடைக்கும். ஒரு சின்ன ஒரு அந்த இடம் வாட்டர் டேங்க் பக்கத்தில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வாட்டர் டேங்கிட்ட மட்டும் டவர் கிடைக்கும். இதுக்கு அந்த பக்கம் தாண்டிட்டாலும் டவர் கிடைக்காது. நம்ம அந்த செக் போஸ்ட்டுக்கிட்ட முன்னாடி போனோம்னா டவர் கிடைக்காது.
இதுவே இப்போ கிடைக்கல.
டவர் கிடைக்கும்டா அந்த இடத்துல? கிடைக்கலையா? நாங்கள் இன்றைக்கி கத்திரிமலை தான் போகிறதா ஒரு பிளானு.
கொஞ்சம்
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கத்திரிமலை என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஃபாரஸ்ட்டு என்னாச்சுன்னு தெரியல, யாரையும் உள்ள அலோடு இல்லை அப்படிங்கிறாங்க. இவங்க யார் வேணா நினச்சிக்கிட்டு உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. அங்கே இருக்கிற மக்களை மேலே போய் பார்க்க வழி இல்லை நீ.
கொஞ்சம் முன்னாடி போகலாம் இருக்கு.
ஆனால் இனி உள்ளே போகணும்னா மறுபடியும் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அப்படி தான் போகணும் போல இருக்குது. என்ன காரணம்னா அங்கே போய் வீடியோ எடுத்து அதிகமாக அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து நிறைய பேர் அங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு காரணத்தினால தான். மக்களே காட்டு மாடு பார்த்துக்காங்க எப்படி இருக்குன்னு. அது சட்டியை தலையில் மாட்டிட்டு வருவாருன்னு போகிறான். ஆனால் இதுலேயே இந்த வேகத்தில் போகிறாங்க பார்த்தியா, ஐயா வேற லெவலு. ஏய் காட்டு மாடுறா முட்டி தள்ளி விடும் போது. எருமை, காட்டு எருமை இல்லை, நம்ம வளப்பெருமை தாங்க. ஆனால் நம்ம வளப்பெருமை எப்படி இருக்குது பாரு. இங்கே டவர் எடுக்குண்டா.
இதுக்கு என்ன நிறுத்தணும்?
டவர் எங்கே கிடைக்குதா நம்ம ஆள் நிறுத்திடுவான்.
அதான் அப்புறம் உயிரோட பொண்ணு எடுக்கிற பொண்ணு போகிற மாதிரி
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செங்கப்பாடி போகிற வழித்தடம். இது பார்த்தீங்கன்னா டவர் நம்ம அந்த பக்கம் கிடைக்கும். இது வந்து வாட்டர் டேங்கு.
ஹலோ
இங்கேருந்து மலைக்கு, மாதேஸ்வரன் மலைக்கு தண்ணி போகுது.
ஏப்பா,
நமக்கு தண்ணி விட்டுறதுலேயே இதுலேருந்து தண்ணி ஆட்டை போடுறாங்க.
செங்கப்பாடி போகணுன்னு ஒரு பையன் கூப்பிட்டுருந்தான்.
நல்லா குரங்கு உட்காந்துக்குது. 1 2 3 மொஸ்கோந்தின்னு சொல்லுவாங்க. எத்தனை இருக்குது பாரு. இங்கே ஒன்று புதைக்குள்ள உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்குது. ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. இதில் ஒன்று இருக்குதா? இது அப்படியே இங்கே மேலே பாருங்க. எத்தனை குட்டியோட உட்காந்துட்டு இருக்குது. தூரல் வேற மழை பெஞ்சிட்டு இருக்கு. சரி எடு போகலாம், ரிட்டர்னே போயிடலாம், மழை வர மாட்டேங்குது. செங்கப்பாடி போகலான்னு இருக்கோம், ஆனால் மழை வந்துருச்சு. ஏதோ ஒரு பைக் ஒன்று வருது பயங்கரமாக அடிச்சு நவுத்திட்டு வராங்க. வர்றா மீன் எவ்வளோ மீன் இருக்குதுன்னு கத்துது. செக் போஸ்டில் இருக்கும். செக் போஸ்ட்டு நாம் இப்போ வந்து பாலாறில் நிற்கிறோம். இப்போ நாம் இந்த பக்கம் போனோம்னா பார்த்தீங்கன்னா பாம் பிளாஸ்ட் நடந்த இடத்துக்கு நம்ம போகலாம். அது ஏற்கனவே அப்லோடு பண்ணியாச்சு அந்த வீடியோ. அது ஒரு 10 கிலோமீட்டர் ஆட்டம் உள்ளே போனோம்.
இது கழட்டு போயிட்டா செங்கப்பாடிக்கு போனான். இப்போ தானே போயிட்டு இருந்தோம் போன வாரம்.
செங்கப்பாடி போனால் செங்கப்பாடி ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. இல்லைன்னு வச்சுக்க ஜம்முன்னு இருக்கும் போகிறதுக்கு வசதியாக. என்ன ரோடு தான் சரியில்லை. இப்போ தான் போயிட்டு வந்த மக்களே, அதனால தான் ரொம்ப ஏரியாலாம் நல்லா இருக்குது. தண்ணி நிற்கிறதுனால போலவா பவித்தூரில் செங்கப்பாடி போகிறோம்.
அப்புறம் நீ
veerappan அவருடைய காட்டுக்கு போகிறோம். ஏய் ஓட்டுறோம், உனக்கு அதுதான் 100 ரூபா சம்பளம் கொடுத்து கூப்பிட்டு வந்துக்கிறேன்.
இல்லை
இவனுக்கு 100 ரூபா சம்பளம் கொடுத்தது ஒர்த்து இல்லைன்னு நினச்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னு கேட்டால் கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறான்.
கொடுக்கவே இல்லைடா, நீ கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கடா. யாரு மாதிரி போகலாம்
என்ன அந்த காருக்காரன் பணம் வாங்காமல் விட்டுருக்கான், வாங்கியிருப்பானே.
தெரியலடா. என்ன
ஆ நிறுத்து. நாங்கள் மூலக்காடு,
என்னத்துக்கு வீடியோ பண்றீங்க?
சும்மா செங்கப்பாடி.
அப்படி வீடியோ பண்ணது பார்த்தா ஃபாரஸ்ட் ஃபைன் போட்டுடுவாங்க.
எங்கள் காட்டுக்குள்ள ஃபாரஸ்ட் இல்லை, ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயா?
இது வைல்ட் லைஃப் ஏரியா. உள்ள இங்க உள்ள போனா வீடியோ போனீங்க.
இல்லை, நான் செங்கப்பாடி தான் போகிறேன்.
சரி, செங்கப்படி போங்க.
ம், இங்கே போகல, நான் இங்கே இதுக்குள்ளே போகல.
இந்த வைல்ட் லைஃப் ஏரியா சொல்றேன்.
ஆ சரி சரி, நான் அங்கே போகல. நீங்கள் சும்மாவே பயன்படுவீங்க 50,000 60,000ன்னு சொல்லவா வேணும்? ஆ,
இதுக்கு மேல எந்த இதுவும் போட முடியாது.
யார் சொன்னா?
போட்டு கண்டிப்பா நம்ம பண்ணி பார்த்துக்கலாம் சொல்லிட்டேன்.
அவனுக்கு கிடக்குறானுங்க.
ஏய், அவனுக்கு நடக்கிறதுக்கு தான் இப்ப இது இல்லாம நம்ம ஊர்ல இது போடுறீங்கள, அதுவே நீ இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னு சொல்லு போதும், அது மேல அவங்க பாத்துக்கிறாங்க.
ம் ஆ
இந்த மாதிரி சேனல்காரங்க நம்ம ஊர்ல ஆன் பண்றாங்க.
ம்
யூடியூப் போடுறதுனாலதான் இப்ப இதெல்லாம் ரொம்ப இது பண்ணிக்கிறாங்க. பாத்தியா இல்லையா?
ம்
ஷார்ட் எடுத்துவாங்க. யார் வீடியோ எடுத்துடா? யார்
நம்ம அன்னைக்கு அங்கே போனோம்ல, அதெல்லாம் அன்னைக்கு பார்த்து தானே ஃபைன் தான். ஒவ்வொரு இடத்துக்கு போனோம்.
வேற கண்டென்ட்
நம்ம இப்போ செங்கப்பாடி கிளம்பியாச்சு.
யார் எடுத்து சொல்லுவாங்க?
இது ஸ்கூலா? இது பாருங்க மக்களே, ஸ்கூலு, கர்நாடகா ஸ்கூலு. ஐயோ, அந்த பையன் என்ன சொல்றாருன்னா,
அதையே எடுத்துக்கூடாது.
அன்னைக்கு டியூட்டி சொல்றாங்க.
அவனுக்கு தெரியா போகுது.
ம்
அவன்
ஆமா,
போதும்.
புரியல.
டியூட்டி பாக்குற அப்படின்னா அந்த போதும். சாப்பிடுங்க, போட்டுக்கலாம்.
முதல்ல வந்து தண்ணி வந்துக்குன்னா 50,000 ஃபைனு.
50,000 போலாம் யாருங்க. அதான் எதையும் எடுக்கூடாதா?
இதெல்லாம் இறங்கி போகக்கூடாது. இதுக்குள்ள இறங்கி போனீங்கன்னா வந்து உடனே பிடிச்சிக்குவாங்க.
அநியாயமா
நம்மளை சும்மாவே பிடிப்பாங்க. நம்ம மோரையை பார்த்தா அது தமிழ்நாட்டுக்காரனா சும்மாவே இருப்பாங்க கர்நாடகாவில்.
பரவாயில்ல.
இப்போ வந்து welcome to Sengapadi. Sengapadi gate. First gate இல்லை, இப்போ கேட்டு வச்சுக்கிறாங்க. ஐயோ, என் கேமரா.
போறான்டா.
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ யானை காட்டுக்குள்ள வந்திருக்கிறோம்.
ஊரு ஊருக்குள்ள
அடிக்கடி அடிக்கடி ஒரு 10 நாளைக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் யானை பார்த்தீங்கன்னா இந்த ரோட்ல ஃபுல்லா நின்றுட்டு இருந்துச்சு அப்படின்னு செங்கப்பாடி போயிட்டு வந்த பசங்க சொன்னாங்க. டே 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 கை போட்டாடா டிராக்டர்டா, ஏன்டா நீ உசுர வாங்குற? இவன் வேற பாத்தீங்கன்னா கையை விட்டுட்டு ஓட்டுறான்.
கேமராவால அடிக்கடி அடிக்கடி வைப்ரேஷன் புடிக்குது. இல்லைன்னா பிரச்சனை இல்லை. யானை போடியே பிடிங்கி வச்சுட்டு போய்க்குது. நீ எத்தனை பிரச்சனையும் அனுபவிச்சாச்சு. நம்ம நீங்க நேரம் சரியில்லை. ஆ? அவங்க நெட்டு தேவையில்ல, நெட்டும் தேவையில்ல, நெட்டும் தேவையில்ல. நம்ம வீரப்பனாருடைய காட்டை சுத்தி ஃபுல்லா காட்டலான்னு முடிவு பண்ணுனா என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. யாராவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஏய் போ, செங்கப்பாடியே போய் அவனை பிடிச்சி கண்டென்ட் இன்னைக்கு ஃபுல்லா கவர் பண்ணி அந்த மக்கள் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரையும் இதுல வேற இவனுக்கு 100 ரூபாய்க்கு தின்பண்டம் வாங்கி கொண்டுட்டு வரேன், தெரியுதுங்களா? ஆனா இன்னைக்கு வீடியோ இவனால இன்னைக்கு வீடியோ எடுக்க முடியல. 20,000 தண்ணி கேனே வாங்கி கொடுத்துக்கா, செத்துட்டு போனா உனக்கலாம்.